Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருந்தை கஷாயம் பொடி பார்க்க போகிறோம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க, homefood.com சொல்லிட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணுற கஷாய பவுடர் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் ஏர்லி மார்னிங்கும் வெறும் வயிற்றுலையும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் டிஃபனுக்கு முன்னாடியும் இதை சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங்கும் நீங்கள் சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு 2 டம்ளர் தண்ணி போட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு முக்கால் டம்ளராக வடிகட்டி குடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறது நான் ப்ராசஸ் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சுகரை ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா நீங்கள் கொஞ்சம் டயட்டும் இருக்கணும். ஸோ உங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் நல்லா கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். ஸோ மெயினாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலில் பாதத்தில் வந்து அரிப்பு இருக்கும், ஒரு மாதிரி எரியறதுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ உடனே எஃபெக்ட் கேட்கும். ஏன்னா எங்கள் அப்பா இது சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக. ஸோ ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும் இது. ஸோ இது வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும்.